ஸ்ட்ராங்கரா இருந்தாலும் தைரியமா இருந்தாலும் முன்னோக்கி போயிட்டே இருந்தாலும் எதனா ஒரு இருட்டை பார்த்தோன்னா ஒரு சின்ன ஒரு பதட்டம் இருக்கதான் செய்யுது நம்மள பாக்குற பார்வை வந்து இன்னும் தப்பான பார்வையாதான் இருக்கு இது வந்து ஒரு காடுதான் நம்ம ஒண்ணு வேணா சொல்லிக்கலாம் நம்ம ரொம்ப நம்ம சூப்பரா வந்து வாழ்றோம் அப்படின்னு ஆக்சுவலா நம்ம காட்டுலதான் வாழ்ந்துட்டு இருக்கணும் நீங்க வந்து ஒண்ணு ராஜாவா இருந்துகிட்டே இருக்கணும் இல்லைன்னா அவ்வளவுதான் எனக்கு சில நேரத்துல தோணும் இவனுங்களுக்கு எல்லாம் வேலை வேட்டியே இல்லையா சரி ஒருத்தவங்களை வந்து நீங்க புகழணும்ன்றது அவசியம் கிடையாது ஒருத்தவங்களுக்கு நல்ல வார்த்தை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது ஆனா யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கலாம் அதுவே நம்ம பெரிய விஷயம் லவ் லவ் பண்ணாத வரைக்கும் பண்ணா நல்லா இருக்கும்னு தோணும் லவ் பண்ண பிறகுதான் தெரியும் ஒருத்தவங்க நெகட்டிவாவோ இல்லைன்னா வந்து ஒருத்தவங்க திட்டுறாங்களோ நீங்க வந்து பெருமைப்பட்டுக்கோங்க

இதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அவங்க மேல நான் கோவப்பட்டு ஒண்ணும் சொல்ல முடியாது மேல நிறைய வருத்தம் இருக்குதான் தனியா இருக்க நல்லா இருக்கப்பா நான் நினைச்சிட்டு இருந்தேன்

நல்லா இருக்கேன் அழகா இருக்கீங்க நேர்ல வீடியோல பாக்கறதை விட நேர்ல பாக்க அழகா இருக்கீங்க தேங்க்யூ சொல்லிருக்கேன் நீங்களும் எல்லாருக்குமே சின்ன வயசுல ஒரு டிராமா இருக்கும் எல்லாருமே அது கடந்து வந்திருப்பாங்க அப்படி உங்களுக்கு சின்ன வயசுல ஏற்பட்ட ஒரு ட்ராமானா நீங்க என்ன சொல்லுவீங்க இப்ப வரைக்கும் என்னால மறக்க முடியாது அது நினைச்சாலே இப்போ வரைக்கும் எனக்கு அந்த பயம் இருக்கும் அப்படின்னா என்ன சொல்றேன் செக்ஷுவல் அபியூஸ் அது எல்லா எல்லா பெண்களுமே கடந்துதான் வரும் அங்க அது வந்து மறக்க முடியுமா சீக்கிரமா கடந்துட முடியுமா அப்படின்னா என்னதான் போயிட்டே இருந்தாலும் எதனா ஒரு இருட்ட பார்த்தோம்னா அது அது வந்து கடந்து லாங் அந்த வடு கொஞ்சம் இருக்கதான் செய்யும் இப்ப நிறைய குழந்தைகள் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது நடக்குது இதை நீங்க எப்படி நான் பாக்குறீங்க இப்ப வரைக்கும் இந்த காலகட்டத்து வரைக்கும் சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம நிறைய டெய்லி நியூஸ்ல அத கேள்விப்படுறோம் நம்ம அது எப்படி இருக்கு உங்களுக்கு அதெல்லாம் கேள்வி கேக்கும் போது இருக்கு ஆஹ் ஒரு ஆறறிவு உள்ள ஒரு மனுஷன் வந்து அதை வந்து எடுத்து செய்யறாங்கன்ற போது அவங்களோட மனநல வந்து எந்த அளவுக்கு வந்து குரோதமா மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு ஆஹ் இன்னொன்னு சொசைட்டியும் அதுக்கு ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணுது ஸோ நம்ம கட்ட அமைச்சிருக்கிற அந்த ஒரு ஒரு சொசைட்டி அந்த ரூல்ஸ்ல வந்து அதுல நிறைய வந்து ஃப்ளாஸும் இருக்கு அதனால வந்து என்னன்னா இந்த செக்ஷுவல் அப்யூஸ் வந்து ஈஸியாவும் ஆயிடுது அது வந்து பெரியவங்க மேல திணிக்கிறத விட குழந்தைங்க மேல திணிக்கிறது தான் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் பெரியவங்க மேல திணிக்கிறதும் ரொம்ப கஷ்டம்தான் ஆனா அது ஒண்ணுமே அறியாம இந்த குழந்தைங்க மேல வந்து அதை செயல்படுற விடுறது வந்து அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும் ஸோ அது ரொம்ப கஷ்டம்தான் அது இப்பவும் வந்து ஜாஸ்தியா நடக்குது இன்னமும் வந்து நம்ம அடுத்தடுத்த ஜென்ரேஷன் போயிட்டே இருக்கும் போது இருக்கு ஆனா அது கட்டுக்குள்ள வர மாட்டேங்குதுன்றது வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறதுனே தெரியல எப்படி வந்து அதை நம்ம ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எப்படி நம்ம அதை சொல்லி கொடுக்கணும் என்ன சொல்லி கொடுத்தாலுமே ஏன் அதை வந்து முற்போக்கா திங்க் பண்ண மாட்டாங்கன்னு இன்னமும் அந்த புரிதல் இருக்க மாட்டேங்குது மேபி எனக்கு தெரிஞ்சு நம்ம குழந்தைல இருந்தே வந்து சொல்லி கொடுத்து வள வளர்த்தாதான் அது இன்னுமும் இன்பில்டா அவங்க மெமரியில போய் சேரும்னு நினைக்கிறேன் நீங்க சொன்னீங்க சொசைட்டி ஒரு சர்க்கிள் ஆமா அதுல நீங்க இதெல்லாம் ஒரு இதுவாடா ஏன்னா இது இப்படி வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க ரொம்ப வியர்டா பாக்குறது இதெல்லாம் தேவையே கிடையாது அப்படி நீங்க நினைக்கிற எதாவது இது இருக்கா இன்னமும் பெண்கள் வந்து ஒரு நைட் ஒரு ஒன்போது மணி மேல ஆச்சுன்னா ஒண்ணுமும் நம்ம தனியா நடந்து போக முடியுதா இல்ல இல்ல அதை வந்து சொல்லுவாங்க அந்த காலத்துல இருந்து இந்த காலம் எந்த காலமா இருந்தாலுமே அது வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு இன்னமும் ஒரு சர்டன் ஒரு டைம் இருக்கு அதுக்கு மேல வந்து நம்மளால வந்து ஒரு லோன்லியா வந்து போக முடியல ஒரு நைட் ஒரு பதினோரு மணிக்கு ஒரு பெண் வந்து ஒரு டூ வீலர் எடுத்துட்டு போனாலே அவளை ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்திலேயோ இல்ல அவங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்து எதிர்ச்சியா நின்னாலோ வந்து நம்மள பாக்குற பார்வை வந்து இன்னும் தப்பான பார்வையாதான் இருக்கு ஆஹ் அது வந்து இன்னும் நேர் பார்வையா வந்து முழுமை அடையல அது என்னைக்கு முழுமை அடையுதோ அன்னைக்குதான் நிஜமான ஒரு சுதந்திரம் எல்லா பெண்களுக்குமே இப்ப நான் கேட்க போறேன் வந்து எல்லாருக்குமே இருக்கும் இந்த இன்டர்வியூ பார்த்தா எல்லாருக்கும் அவங்க மனசுல இருக்கும் நைன்டீன் எயிட்டி ஒரு பொண்ணு பிறக்குறாங்க சிங்கிள் உமனா அவங்க அம்மா அவங்களை பயங்கரமா வளர்க்குறாங்க அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கசப்புனால அந்த அம்மா விட்டு பொண்ணு வெளியே வராங்க அப்படி என்ன இவங்களுக்குள்ள நடந்திருக்கும் அது என்ன கசப்பு என்னதான் ஆச்சு அப்ப அப்படி என்னதான் ஆச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த கேள்வி நான் கமெண்ட் செக்ஷன்ல படிக்கும்போது கூட என்னதான் ஆச்சு ஏன் ஏன் என்ன எதனால வந்தீங்க நீங்க கொஞ்சம் பொறுமையா போயிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொன்னவங்களும் அதிகம் இருக்காங்க சோ அது என்ன விஷயம் இப்போ ஒரு ரெண்டு பெண்களும் ஒரே வீட்டுல இருக்காங்க ஏ ஒரு பெண் வந்து தன்னோட வாழ்க்கை வந்து ஏற்கனவே தச மாதிரி இருக்கும் அப்போ வந்து இன்னொரு இன்னொரு பெண் கிட்டயுமே வந்து என் வாழ்க்கை இப்படி தச மாறிடுச்சு ஒரு சில கசப்பான உணர்வுகளை உங்க மேல திணிக்க பாப்பாங்க அது உங்களால ஏத்துக்க முடியாது அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு நிறைய முயற்சி எடுத்துட்டு இருப்பீங்க ஆனா அதுல இருந்து அவங்க வெளியில வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு குறிக்கோளோட இருப்பாங்க என் அம்மான்றத விட அவங்களுக்கு வந்து புரிதல் வந்து ஏதோ ஒரு விதத்துல கம்மியாவே இருந்திருக்கு அது வந்து அவங்கள நான் பிளேமே பண்ண முடியல ஏன்னா நான் திருப்பி அதுதான் சொல்றேன் நம்ம இந்த இந்த நகர வாழ்க்கை இருக்கு இல்லையா அப்ப இந்த மனுஷங்க வந்து அவங்க அவங்களும் ஒரு கோட்பாடு ஒண்ணு வச்சிருக்காங்க இப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதலாவோ அனுசரணையாவோ யாருமே இருக்குல்ல எங்க அம்மாக்கு வந்து வெளி உலகத்தோட புரிதல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி சுயநலமா வந்து அவங்க சில விஷயம் பாப்பாங்க அந்த சுயநலமும் ஆக்குனது நம்ம மனுஷங்க தானே கண்டிப்பா அப்ப வந்து அவங்களுக்கு வந்து இது தன்னோட குழந்தை அப்படின்னும் அந்த புரிதல் இருக்க மாட்டேங்குது அது அது அத வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்கு வந்து என்னால புரிய வைக்க முடியல எனக்கு வந்து என்னோட வாழ்க்கையுமே ரொம்ப இம்பார்ட்டன் இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க இல்ல நம்மளுக்கு அடுத்தடுத்து வாழ்க்கை இருக்குன்னு எப்ப அடுத்தடுத்து வாழ்க்கையை நீங்க பாப்பீங்க வந்து சொல்லுவாங்க ஒரு எண்பது வயசு வரைக்கும் வாழ்க்கை இருக்கு எழுபத்தஞ்சு வயசு வாழ்க்கை இருக்கு அப்புறம் அறுபதுக்கு கொண்டுட்டு வந்தாங்க எனக்கு தெரிஞ்ச நாப்பது மேல தாண்டதே வந்து ஒரு பெரிய ஒரு டாஸ்க் இப்ப நான் டாஸ்க் தான் அதை சொல்லுவேன் நீங்க நாற்பது வயசுக்கு மேல வாழ்றது எல்லாம் ஒவ்வொரு நாளுமே வந்து ஆஹ் உங்களோட கிப்டடு அது அதெல்லாம் ஏன்னா நீங்க நல்லா இருந்தாலுமே வந்து இப்போ போக்குவரத்து ஜாஸ்தி ஆயிடுச்சு வைரஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு அதுக்கப்புறம் உணவு பொருளாதாரம் இது எல்லாமே வேற வேற மாறிக்கிட்டே இருக்கு அப்போ இதெல்லாம் நம்ம எதிர்கொண்டு வரணும் அப்ப இந்த ஒரு வாழ்க்கை தான் எனக்கு அது எவ்வளவோ அவங்க கிட்ட நான் சொன்னேன் அப்போ அது புரியல மேபி இந்த கமெண்ட் செக்ஷன்ல வரவங்க என்ன நினைப்பாங்கன்னா இல்ல அவங்க தாய் வந்து சில சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா அவங்க அவங்களுக்கு இந்த பொண்ணுக்கு வந்து சின்ன பொண்ணு அதனால வந்து ஒரு புரிதல் இல்ல அதனால எதிர்த்துட்டு வெளியில வந்துருச்சு அப்படின்னு யாருமே அவங்க அம்மாவை எதிர்த்துட்டு வெளியில வர மாட்டாங்க இன்பேக்ட் நான் எந்த ஒரு பேட்டியிலுமே எதுலயுமே என் தாயை பத்தி நான் எப்பவுமே எதுவுமே தப்பா சொன்னதே இல்ல ஆமா பிகாஸ் என்ன இருந்தாலும் அவங்க வந்து எனக்கு உயிர் குடுத்துருக்காங்க அவங்களுக்கு வந்து ஒரு பெரும் மதிப்பு எனக்கு இருக்கு ஆஹ் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா நான் வந்து இப்ப வந்துட்டேன் பட் எல்லா பெண்களுமே வந்து வீ வீட்ல இருந்து வ வர எல்லா பெண்களுமே வந்து நல் முறையில வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்து நிக்கிறாங்களா அப்படின்னா அது நிக்கிறது இல்லைல்ல நிறைய தவறான வழிக்குமே போயிடுறாங்க இன்ஃபேக்ட் எனக்கு எவ்வளவோ இருந்தது நான் லைஃப்ல கடந்து வந்து இருக்கேன் நான் வந்து இந்த ஒன் அவுட் ஆஃப் ஆட் நான் வந்து நிக்கிறேன் ஸோ புரிஞ்சுக்கிறதுன்றது எல்லாருக்குமே வேணும் அது நம்ம தாயா இருந்த கூட நீங்க இப்ப அம்மா கிட்ட பேசி ட்ரை பண்ணீங்களா? அவங்க உங்க ட்ரை பண்ணாங்களா? அவங்க எப்பவுமே என்கிட்ட பேசி ட்ரை பண்ண மாட்டாங்க. நீங்களா செ நான் வந்து பண்ணுவேன் நான் எப்பவுமே கவனச்சிதற தான் இருப்பேன். ஏன்னா நம்மளுக்கு தெரியும்ல அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படினு நான் கவனச்சிதற தான் இருப்பேன். ஆனா டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் எனக்கு எப்பவுமே அவங்களை டிஸ்டர்ப் பண்ணணும் அவங்கள வந்து திட்டணும் இல்ல என்னோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு வந்து நம்ம லைஃப்ல கசப்பான உணர்வு வந்ததுக்கு வந்து அவங்கதான் ரீசன் எனக்கு ஒரு வருத்தம் இருந்தது ஏன்னா டுவெண்டிஸ்ல இருக்கும் போது அது இருந்தது எனக்கு ஒரு முப்பது வயசு ஆனோன்னா அந்த வருத்தம் வந்து மாறிடுச்சு எனக்கு என்ன தோணுச்சுன்னா இங்க இருக்க எல்லா பெண்களுமே வந்து ஒவ்வொரு கசப்பான உணர்வுகளோட தான் கடந்து வராங்க அப்ப அவங்களுக்கு என்ன ஆயிருக்குமோ

ஒரு தாய் வந்து அவங்க குழந்தைய தெரியாம விழுந்துருச்சு அவங்களுக்கு நம்ம போட்ட கமெண்ட்னால அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு அப்ப அந்த கமெண்டோட வீரியம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க நம்ம பேசுற வார்த்தையோட அந்த இம்பாக்ட் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க ஆனா இவ்வளவு சொன்னாலும் நம்ம ஆளுங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க கீழே வந்து அஹ் ரொம்ப ஆபாசமாவும் ரொம்ப தப்பாவும் எனக்கு சில நேரத்துல தோணும் இவனுங்களுக்கு எல்லாம் வேலை வேட்டியே இல்லையா சரி ஒருத்தவங்களை வந்து நீங்க புகழணுன்றது அவசியம் கிடையாது ஒருத்தவங்களுக்கு நல்ல வார்த்தை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது ஆனா யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கலாம் அதுவே நம்ம பேசுற பெரிய விஷயம் ஆனா ஒண்ணு உங்களை யாருன்னா திட்டுறாங்கன்னா நீங்க என்னோட அனுபவத்துல நான் இப்ப சொல்றேன் இப்போ யாருனாச்சும் உங்களை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒருத்தவங்க நெகட்டிவாவோ இல்லைன்னா வந்து ஒருத்தவங்க திட்டுறாங்களோ நீங்க வந்து பெருமைப்பட்டுக்கோங்க ஏன் பக்கத்துல இதான் இருக்கும் அப்படின்னு நீங்க அப்ப தெரிஞ்சுக்கலாம் சரி நீங்க என்ன இப்ப எல்லாம் வந்து திட்டு வாங்கிட்டு இது பண்றீங்களோ ஓகே நான் வாழ்க்கையை நோக்கி நகர்ந்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு ஒருத்தவங்களை பார்த்து பொறாம படுறான் அப்படின்னா அதுவும் ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் ஆமா லைஃப்ல வந்து ஒரு ஸ்பைஸ் தேவையில்ல ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் தேவையில்ல சோ இதெல்லாம் ஒரு என்னன்னா நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டுதான் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு இவங்களாம் ஒரு உதாரணம் சோ நல்ல நிலைமையிலதான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைல்ட்ஹுட் ஆர்டிஸ்டா தென் ஜூனியர் ஆர்டிஸ்ட் அதுக்கப்புறம் ஒரு ஹீரோயின் அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்ணிருக்கீங்க அந்த பயணங்கள் பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும் ஆஹ் சைல்டு ஆர்டிஸ்டா ஒர்க் பண்ணது வந்து நான் கோடம்பாக்கம் ஏரியால இருந்தேன் சோ எங்க அம்மாக்கு வந்து நடிக்கணும்னு ரொம்ப ஆசை அப்ப அவங்க வந்து நடிக்க முடியல நீ நடி அப்படின்னு சொல்லி சின்ன வயசுல இருந்து குழந்தைல இருந்து போயிட்டு ஆமா அப்புறம் ஜூனியர் ஆர்டிஸ்டா ஆனதுமே அதுதான் ஸ்கூல் லீவுல இருக்கும்போது ஆனது கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுமே அப்படிதான் ஹீரோயின் பட் ஏரியானது வந்து ஜனாசர் தான் ஏன்னா நான் ஒரு ஆறு ஏழு வருஷம் சுத்தமா நடிக்கல நான் வந்து இந்த கொரோனா காலத்துல எப்படி வந்து நம்ம ஓடி ஒடிஞ்சோமோ அந்த மாதிரி இருந்தேன் அப்போ வந்து சார் தான் வந்து நீ வெளி உலகத்துக்கு வரணும் திருப்பி வந்து அந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது உனக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தது அவருதான் ஏடினாலே எனக்கு என்னன்னு தெரியாதுங்க அதோட அதோட தன்மையே எனக்கு தெரியாது ஆனா என்னன்னா இந்த காஸ்டியூம் பாக்குறது இங்க இங்கெங்கன்னு ஓடி போறது ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்கி அதெல்லாம் ரொம்ப புதுசா இருந்தது எனக்கு நல்லாவும் இருந்தது அவரு இல்லையே தவிர்த்து அவரோட பிரசென்ஸ நான் உன்னர்றேன் நிறைய நேரத்துல சூப்பர் உம் இயர்ஸ் ஏன் கேப் விட்டீங்க உம் எதனால யாரு காரணம் யாராவது காரணமா இல்ல உங்களை நீயே வேண்டா நாம ஒதுங்கிடலாம் இதுல இருந்து அப்படியே நீங்களே வந்தது தானா இல்ல உங்களுக்கு ஒரு ஒரு உங்களுக்கு வந்து இங்க வந்து வாழ்றதுக்கு வந்து ஒண்ணு பணம் ரொம்ப முக்கியம் அடுத்தது வந்து பதவி இது வந்து ஒரு காடுதான் நம்ம வந்து வேணா சொல்லிக்கலாம் நம்ம ரொம்ப நம்ம சூப்பரா வந்து வாழ்றோம் அப்படின்னு ஆக்சுவலா நம்ம காட்டுலதான் வாழ்ந்துட்டு இருக்கணும் நீங்க வந்து ஒண்ணு ராஜாவா இருந்துகிட்டே இருக்கணும் இல்லைன்னா அவ்வளவுதான் மத்தவங்கள கொதறி எடுத்துருவாங்க சோ இந்த ரெண்டுமே இந்த ரெண்டுத்துல நெய்தர் உங்ககிட்ட பணம் இருக்கணும் இல்லைன்னா பதவி இருக்கணும் இது ரெண்டுமே உங்ககிட்ட இல்லை அப்படின்ற பட்சத்துல யாருமே உங்களை தீண்ட மாட்டாங்க ஈவன் இன்ஃபேக்ட் நீங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு யார் யாரெல்லாம் சொல்றீங்களோ ஒன்ஸ் நீங்க கீழே விழுந்துட்டீங்க நீங்க கீழே விழுந்து ஏந்திரிச்சு பாக்கணும்ல அவசியம் கிடையாது இப்படி அண்ணாந்து பாத்தீங்கன்னாலே யாருமே இருக்க மாட்டாங்க ஓடி போயிடுவாங்க அப்புறம் அவங்க சொல் எல்லாருமே விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க நீங்க வந்து என்ன பண்ணுவீங்கன்னா உங்களை நீங்களே கொஸ்டின் கேட்டுப்பீங்க ஆமா இல்ல நம்ம வந்து வர்த்தே இல்ல நம்ம இந்த உலகத்துல வாழ்றதுக்கு வர்த்தே இல்லன்ற ஒரு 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 ஆளா மாறிடுவீங்க அப்பதான் சுத்திட்டு இருக்க ஆமா இது எல்லாமே பண்றது வந்து நம்ம மனுஷங்க தான் இயற்கை வந்து எல்லா நேரத்திலயும் நம்மளுக்கு ஒத்துழைக்கோங்க ஆனா நம்ம ஆளுங்க வந்து எந்த சூழ்நிலையுமே ஒத்துக்க மா ஒத்துழைக்கவே மாட்டாங்க எனக்கு சில நேரத்துல தோணும் நம்ம ஆளுங்களுக்கு ஆறு அறிவு கொடுத்ததுக்கு மிருகங்களுக்கு கொடுத்ததுதான் ஓரளவுக்கு அதை யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு நம்ம நம்ம ஆக்சுவலா வந்து இந்த ஆறாவது அறிவை எதுக்கு யூஸ் பண்றோம் எப்படா அடுத்தவன் கீழே விழுவான் எப்ப வந்து இந்த பிளேஸ வந்து அந்த உக்காந்துக்கலாம் இல்ல கிட்ட பணம் இருக்கா இல்ல இவன் கிட்ட பேசின சொசைட்டில நடக்கிறது ஏன்னா அவங்களுக்கு வாழ்க்கையோட அர்த்தமே புரியவே மாட்டேங்குது சோ இதெல்லாம் பண்ணும் போது நான் தானா போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டேன் யாருமே என்கிட்ட வந்து சொல்லவே இல்லை இல்ல யாருமே வந்து ஒரு ஹோக் கொடுக்கவே இல்லை இல்ல திருப்பி வாங்கன்னு சொல்லவே இல்லை இது உன் லைஃப் நீ ஒரு நாள்னா இந்த வெளிச்சத்தை பாருன்னு சொல்லவே இல்லை மேபி ஆஹ் ஜனாசார் இல்லை அப்படின்னா எனக்கு இந்த லைஃப் கிடைச்சே இருக்காது ஆஹ் ரெண்டாவது ஒரு பிரபல நாளிதழ்ல இருந்து வைதேகியக்கான்னு இருக்காங்க அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க சரணி ஒரு பேட்டி எடுக்கணும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கையே இல்ல அந்த பேட்டி வந்து ஒரு நாலு லட்சம் பேர் பாப்பாங்க நம்ம திருப்பி வந்து யூடியூப்ல அந்த ஆமா எனக்கு அது தெரியவே தெரியாது அது இந்த மாதிரி ஒரு சில நல்ல நல்ல உள்ளங்கள் வந்து லைஃப்ல நீ திருப்பி ஒன்ஸ் உனக்கு ஒரு லைஃப் இருக்குன்னு சொல்லவே தான் நான் வந்திருக்கேன் இல்லைன்னா ஆறு வருஷம்ன்றது அறுபது வருஷம் கூட ஆயிருக்கலாம் அப்படியே போயிருக்கும் இந்த ஆறு வருஷத்துல நிறைய தனிமை உணர்ந்துருப்பீங்க தனிமையில இருந்துருப்பீங்க அந்த தனிமை வந்து உங்களுக்கு என்ன கத்து கொடுத்துருக்கீங்க ரொம்ப நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் எனக்கு இப்ப இந்த கும்பலா இருக்கிறதுதான் தான் வந்து கஷ்டமா இருக்கு சீரியஸா தான் ஏன்னா நீங்க நல்லா டிரஸ் பண்ணிக்கணும் இப்ப இப்ப நான் இங்க வரேன்னு வச்சுக்கோங்க இந்த உடுப்புல இருந்து இந்த மேக்கப்ல இருந்து வளையல் போட்டுக்கணும் கம்மல் போட்டுக்கணும் அடுத்து உங்க பார்வைக்கு பிரசன்ஸா இருக்கணும் என் பேச்சு ரொம்ப நல்லா இருக்கணும் அப்புறம் நான் எப்பவுமே அறிவுபூர்வமாவே இருக்கணும் அப்புறம் இங்க நடக்கிற அரசியல் களத்த தெரிஞ்சுக்கணும் பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளயே என்ன நடக்குதுன்னு சரி என் மைண்ட் அவரே ஓடணும் ஆமா ஓடிக்கிட்டு இருக்கணும் தனியா இருந்தேன்னு வச்சுக்கோங்க எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டாம் சில பேர் கேட்கலாம் தெரிஞ்சுக்காம சரி ஊரை பத்தி தெரிஞ்சுக்கிறேன் இந்த ஓட்டு போடுறத பத்தி பேசுவாங்க நான் சொல்றேன் உங்களுக்கு ஆஹ் இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அவங்க அப்படி பண்ண ஓட்டே அவன் போட்டிருக்க மாட்டான் ஓட்டு போட்டால்தானா நீ பேசுவ அப்படின்னு இருக்கும் தனிமை வந்து ரொம்ப நல்லதுதான் அது வந்துங்களே வந்து மெருகேர்த்தோம் இட் டேக்ஸ் டைம் டேக்ஸ் டைம் தனியா இருக்கிறது வந்து நல்ல விஷயம் நம்ம தனியா இருக்கும்போது நினைப்போம் ஆஹா நமக்கு இப்டியөрலாம் அவர் ஃபேமிலி அமஞ்சா எல்லாம் இருந்தா அப்படினு லவ் பண்ணாத வரைக்கும் லவ் பண்ணா நல்லா இருக்கும்னு தோணும் லவ் பண்ண பிறகே தான் தெரியும் எங்க உள்ளே கொம்புடு போடுறதுன்னு தெரியல அப்படின்னு சோ அதனால இன் எமோஷன்ஸ் பிளேஸ் ஏ மேஜர் ரோல்

தேர் மட்டும் எப்பவுமே சொல்ல முடியாது அப்ப நிறைய பேர் இருக்கு நிறைய ஒவ்வொரு டைம்ல ஒவ்வொருத்தவங்க வருவாங்க இந்த பிரபஞ்சம் வந்து உங்களை பாத்துக்கிட்டே இருக்கும் சரி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி உங்களுக்கு சொல்றேன் பிரபஞ்சம் உங்களை பாத்துக்கிட்டே இருக்கும் இது வாழ தகுதியான ஆள் தகுதி இல்லாத ஆளா அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்கும் நீங்க வாழ தகுதியான ஆளுன்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது என்ன பண்ணும் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமான நேரத்திலயும் அங்கங்க ஒருத்தரை கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் வச்சுக்கிட்டே இருக்கும் உங்கள் ஃபைனல் ஸ்டெப் ஒன்னு இருக்கும் அது அதுதான் இந்த அரசனை மாதிரி ஒன்னு இருக்கும் அது ஒரு பிளேசஸ் வச்சுக்கிட்டே இருக்கும் சோ வாழ தகுதியான ஆளுன்னு அதுக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு ஓகே இது வேஸ்ட் பீஸ் இல்ல அப்படின்னு இதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு கொடுத்தோம் அதனால அது என்ன பண்ணிடுச்சுன்னா ஓகே சரண்யாக்கு ஒவ்வொன்னு கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு அதனால ஆஹ் நீங்க சொன்னீங்கல்ல பிரபஞ்சம் வந்து லைக் கொடுத்து தொலை அப்படி கொடுக்காது அது அவங்க வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா இயற்கை என்ன பண்ணோம்னா ஜஸ்ட் லைக் தட் கொடுத்துடாது அவங்களுக்கு தெரியும் நான் சொல்றது இயற்கையும் கடவுளும் ரெண்டுமே ஒண்ணுதான் தெரியும் அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உனக்கு நான் ஒரு இடம் சொல்றேன் உனக்கு ஒரு மனிதர்களை அறிமுகப்படுத்துறேன் உனக்கு இந்த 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 பாத்த நான் சொல்றேன் அப்படின்னு அது ரொம்ப ஆனா ஒவ்வொரு நேரமும் தான் இருக்கும் அந்த ஒரு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்குள்ள ஒரு உயிர் போய் உயிர் வர மாதிரி இருக்கும் ஆனா ஒன்ஸ் ஃபார் ஆல் நீங்க அத பண்ணிக்கிட்டே இருக்கணும் அதுக்கப்புறம் ஒரு ஜம்னு ஒரு வாழ்க்கை கிடைச்சிடும் இட் டேக்ஸ் டைம் டேக்ஸ் டைம் சில சில நேரத்துல நம்ம யோசிப்போம் தனியா ஒரு இவங்க எல்லாம் நம்ம வாழ்க்கையில வந்தாங்க எதக்குடா போனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் மறத்து வந்து ஒரு லெசனை கத்து குடுக்குறதுக்கு அப்படின்னு அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது ஒரு லெசன் கத்து குடுத்து இருக்கங்களா நீங்க மறக்கவே முடியாத ஒரு லெசன் அந்த மாதிரி நம்மாலங்க டெய்லியுமே கத்துக்கலாம்

என்னோட வந்து வந்து வேற நான் இருக்க முடியாது அதனால எனக்கு பாடம் கத்து கொடுத்தாலுமே வந்து நான் அப்படியே எடுத்துட்டு ஓகே தான் அப்படின்னு போயிடுவேன் எனக்கு வந்து இந்த மனுஷங்க மேல உள்ள பற்று வந்து எப்பவுமே ரொம்ப கம்மி தான் ரொம்ப க்ளோஸா இருந்தா கூட அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க இல்ல அவங்க அவங்களோட வாழ்க்கைய தேடி போறாங்க அப்படின்னா ரொம்ப போட்டு ஆஹ் இதெல்லாம் பண்றது கிடையாது நச நசன்னு பண்றது இல்ல அது புரிதல் எனக்கு இப்ப வந்துருச்சு போறாங்களா போயிட்டு வாங்கி ஆஹ் நல்லபடியா போயிட்டு வாங்க பத்திரமா இருங்க சந்தோஷமா இருங்க எனிவே அவன் வந்து ரொம்ப பெருசா சந்தோஷமா இருக்க மாட்டாங்க ஏன்னா ஏன் இருக்க மாட்டாங்கன்னா அவங்களால இருக்க மு தெரியவும் தெரியாது அத முயற்சியும் எடுக்க மாட்டாங்க பட் எனிவே நீங்க நல்லபடியா கேரி பண்ணிக்கோங்கன்னு போயிட்டு சொல்றது முன்ன ஒரு இப்ப லாஸ்ட் இயர் எல்லாம் கூட எனக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா விட்டுட்டு போறாங்கன்னா ரொம்ப பிடிப்பேன் ஆனா இப்ப அப்படி பண்றது கிடையாது எல்லாமே ஒரு புரிதல் தானே எங்களுக்கு வந்து காதல் அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தியும் பேராண்மை படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தியும் ஏன்னா இப்போ வரைக்குமே நிறைய பேருக்கு உங்களை வந்து தரண் சொன்னா தெரியாது அதிதா ஆமா அந்த பொண்ணா அப்படின்னு இருக்கும் எங்க அம்மா கிட்ட காலையில சொன்னேன் இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூமா எனக்கு யாரும்மா அப்படின்னு கேட்டாங்க பேராண்மையில ஒரு நோறு அக்கா வருவாங்கல்ல தண்ணிக்குள்ள மாட்டி தந்து போயிருவாங்க அப்படின்னு அதிதா அப்படின்னு சொல்ல என்ன தெரியுமே எனக்கு அப்படின்றாங்க சோ அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி பேராண்மை எல்லாம் இப்போ எடுத்திருந்தாங்கன்னா உங்களுக்கு நான் டெய்லியுமே அப்படி டெய்லியுமே ஒரு கேமரா தூக்கிட்டு வாங்க அப்படின்னா ஒரு காட்டுல நடந்த ஒரு விஷயம் அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அதுல அது வந்து இப்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஒரு ரெண்டு வருஷம் லைஃப் வந்து ஒரு படத்துல டிராவல் பண்ணி நிறைய விஷயம் அங்க நடக்கும் தினம் தோறோ நடக்கும் அந்த காட்டுல எல்லாமே புதுசா இருந்தது அது ஒண்ணு காதல் வந்து எப்படின்னா உங்கள மாதிரி தான் ஒரு சின்ன பிள்ளை மாதிரி அங்க போயிட்டு திட்டு வாங்கிட்டு அது ஏன்னா இந்த சினிமாக்கு வந்தோம்னு சொல்லிட்டு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லியுமே திட்டுதானே வாங்குவாங்க திட்டு மறக்க முடியாத திட்டுன்னு ஏதாச்சும் இருக்கா அவரு வந்து திடீர்னு ஒரு கொம்பு வச்சு பாரு நீ டயலாக் பேசுவியா இல்லையா அப்படின்னு கேப்பாரு சாய் இதாவது எக்ஸ்பீரியன்ஸ் தான் பேராண்மைல ஏதாவது பண்ணியான சம்பவம் இல்ல நீங்க ஏதாவது இந்த வாள் கேட்ட தனமா அதான் பண்ணது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா இல்ல அது எல்லாருமே தான் உக்காந்துட்டு இருப்பேன் எப்பவுமே சிரிச்சு பேசிட்டுதான் இருப்பா அது பண்ணி கிடையாது என்ன என்னன்னா இங்க இதோ வரைக்கும் இங்கதான் ஷூட்ன்னு சொல்லுவாங்க அது ஏதோ ஒரு பெரிய மலையா இருக்கும் அங்க ஏறணும் ட்ரக்கிங் போகணும் எல்லாமே ஒரு ஷூட்டிங் நடக்குது ரெண்டு மணி நேரம் தான் பிரயாணம் வந்து ஒரு பத்து மணி நேரம் பண்ணுவோம் அந்த மாதிரிதான் போவோம் நம்ம பேராண்மை பத்தி பேசும்போது ஜனாசர் பத்தி பேசாம கறந்து போக முடியாது அந்த சார்னாலதான் இப்ப இருக்கீங்க அப்படின்னு நீங்களே சொன்னீங்க அவரு உங்க வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு பர்சனா நீங்க பாக்குறீங்க அவருடைய இழப்பு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சு அப்போ இழப்ப வந்து எல்லாருமே லைஃப்ல ஒரு நாள் என்ன ஒரு நாள் கிளம்ப தான் போடும் அதனால அவங்களோட விட்டுட்டு போன அந்த பிரசன்ஸ தான் நம்ம பாக்கணும் அவர் என்ன சொல்லி கொடுத்திருக்காரு இல்ல லைஃப் அவர் எப்படி எடுத்துட்டு போக சொல்லிருக்காரு எனக்கு அவ அந்த அந்த டேர்ம்ஸ் எனக்கு தெரியும் அதனால அது நான் வந்து போக்கஸ்டா இருக்கேன் ஒன்னே ஒண்ணு ஆஹ் என் லைஃப்ல ப்ளே பண்ணது இருக்குல்ல அந்த ரோல் இருக்குல்ல அது சக மனுஷன் வந்து டக்குன்னு ப்ளே பண்ணிட முடியாது அந்த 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 இடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன் ஆன ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு இடம் அது அவரு வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு மரியாதையா சில விஷயம் பண்ணி குடுத்துட்டு போயிருக்காரு ஐ வெரி தேங்க்ஸ் நீங்க நிறைய தடைகள் எல்லாம் கடந்து இப்போ ஒரு ஸ்டுடியோ வச்சிருக்கீங்க டபிங் புஷ் கர் அத பத்தி சொல்லுங்க என்னென்ன அப்டேட் போயிட்டு இருக்கு என்னென்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க ஸ்டுடியோல புஷ்கரா ஸ்டுடியோஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்ட் பண்ணும் இப்போ ஒரு வருஷம் தான் இருக்கு ஒவ்வொரு படமா பண்ணிக்கிட்டு இருக்கோம் ப்ளூ ஸ்டார் பண்ணோம் அப்புறம் ஃபேமிலி ஸ்டார் பண்ணோம் அப்புறம் பிரம்மே ஹோம் பண்ணோம் ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து மூவி கிட்ட முடிச்சிருக்கோம் சீரியல்ஸ் ஐமன் போயிட்டு இருக்கு ஷூட்டிங் ஹவுஸும் இருக்கு எடிட்டிங்கும் இருக்கு ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கும் பட் ஃபுல் ஃபிளெடாக கிடையாது வந்துட்டு இருக்கோம் பட் நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு இருக்கும் இது பல பேரோட ரிக்வஸ்ட் தான் நீங்க உங்க வாய்ஸ் செம்மையா இருக்கு நீங்க டப்பிங் பண்ணுங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வீடியோல ஒருத்தராது வாய்ஸ் வாய்ஸ்ல இவ்வளவு கியூட்டா இருக்கு நீங்களே டப்பிங் பண்ணுங்க அப்படின்னு சோ மக்களோட ஆசையை நீங்க நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு நான் கேட்கிறேன் வாய்ப்பு கொடுங்க இல்லங்க நானுமே அங்க கேட்பாங்க சில நேரத்துல பட் அந்த ஆர்டிஸ்ட் கொத்து போகாது அதனால வேண்டாம்னு விட்டுருவாங்க அப்புறம் டப்பிங் பண்ணணும்னா அதுக்கு மெனக்கெடணும் லைக் அங்க உட்காரணும் போக்கஸ்டா இருக்கணும் எனக்கு என்னன்னா நம்ம நம்ம ஸ்டுடியோக்கு வந்து இந்த கான்டாக்ட்ஸ் ரொம்ப முக்கியம் எனக்கு அதுலயே மைண்ட் போயிட்டே இருக்கும் சோ அதனால அந்த ஒரு இது வர மாட்டேங்குது

இப்ப இப்ப ஒண்ணும் கிடையாது நான் வந்து இப்போ கிங் டிவிக்கு வரேன் நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்க போறேன் அப்படின்னா எனக்கு இன்டர்வியூ இப்ப நீ இன்டர்வியூ கொடுத்து என்ன ஆக போறது என்ன என்ன பண்ண போறாங்க அப்படிலாம் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க ஒரு ஸ்டுடியோ நம்ம சி ஒண்ணு நல்ல வார்த்தையும் சொல்ல மாட்டாங்க அடுத்த கட்ட முயற்சிக்கும் ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க ஆனா வாய் மட்டும் பேசிக்கிட்டே இருப்பாங்க நீங்க அதெல்லாம் கேட்டுக்கிட்டே தான் இருக்க கூடாது எண்ணங்கள் பல விதம் எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கும் நம்ம ஒரு விதமா போயிடணும் ஓகே ஓகேன்னு இப்போ ஒரு ஆறு வருஷம் நீங்க ஃபீல்டு அவுட் ஆயிட்டீங்க மறு ஆறு வருஷம் கழிச்சு ஃபீல்டுன்னு வரிங்க இது எப்படி வந்து வர முடியுமா இல்ல இது வாய்ப்புகள் இருக்கா அக்ஸ்டைன் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்ல மத்தவங்களும் இந்த மாதிரி வரலாமா வரலாம் வரலாம் உம் இப்ப மஞ்சு வாரியர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு அவங்க பெரிய பிரேக்கு அப்புறம் தான் திருப்பி வந்தாங்க அவங்க வந்து ஃபார்ட்டி ப்ளஸ்ல இருக்காங்க சோ வேண்டியதெல்லாம் மன உறுதிதான் தன்னம்பிக்கை தான் நீங்க வந்து மத்தவங்களோட வார்த்தையை கேட்டுகிட்டே இருக்க கூடாது சரி நான் வந்து தேர்ட்டிஸ்ல இருக்கேன் இப்ப நான் தேர்ட்டிஸ்ல இருக்கேன் அப்படி நினைச்சுக்கிட்டு இல்ல நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க கல்யாணம் குழந்தை இது அடுத்தடுத்து வாழ்க்கை அப்படின்னு கல்யாணம் குழந்தை வாழ்க்கை இது எல்லாமே வந்து ஒரு நார்மல் ஹியூமன் பீங் இருக்கிறது தான் நீங்க எல்லா எப்ப வேணாலும் ஐம்பது வயசுல கூட கல்யாணம் பண்ணிக்கலாம் இப்ப இருக்கிற டெக்னாலஜில நீங்க குழந்தை பெற்றுக்கலாம் எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம் சோ அது வந்து ஒரு விஷயம் கிடையாது உங்களுக்குன்னு ஒரு உங்களுக்கு கிரியேட் பண்ணணும் வரும் அது எப்போன்னு உங்களுக்கு தெரியாது நிறைய மிஸ்டேக் மிஸ்டேக் நம்ம வருவோம் இந்த சென்ஸ்ல என்ன சொல்றேன்னா நிறைய தவறுகள் உங்களுக்கு புரியாது வாழ்க்கையை பத்தி புரிதல் இருக்காது வேலையை பத்தின ஒரு அனுபவம் இருக்காது அது ஒரு குறிப்பிட்ட வயசுல தான் வரும் அப்ப வந்ததுன்னா எந்த வயசா இருந்தாலும் நீங்க வந்துருங்க அதை நோக்கி சினிமாவும் அப்படிதான் வரலாம் ஆனா நீங்க வந்த உடனே நான் இந்த ரோல் தான் ப்ளே பண்ணுவேன் இததான் ப்ளே பண்ணுவேன் அப்படி இருக்க கூடாது எந்த ரோல் குடுத்தாலும் அந்த ரோலுக்கு நீங்க வந்து அடாப்ட் ஆயிடணும் அடாப்ட் ஆயிட்டீங்கன்னா அதுக்கான உங்களுக்கான ஒரு பிளேஸ் கண்டிப்பா இருக்கு பட் எல்லாத்துக்குமே பொறுமை அவசியம் எடுத்த உடன இல்ல எனக்கு சினிமா வேணாம் நான் ஓடிடிக்கு போறேன் ஓடிடி வேணாம் எனக்கு யூடியூப்க்கு போறேன் யூடியூப் வேணா நான் ரீல்ஸ்க்கு போறேன் இப்படி போயிடக்கூடாது ஒரு தளத்துல நிரந்தரமா இருக்கணும் அது அது வாய்ப்பு கொடுக்கும் நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரொபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியது கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும் தங்கம் ஹாஸ்பிட்டல் நாமக்கல்